அவங்க எல்லாருமே vj parvathy சென்னையில் ரொம்ப வருஷமா இருக்காங்க சார். நான் வித்தின் 1 இயர்ல இந்த பாப்புலாரிட்டி சார், கடவுள் கொடுத்த ஒரு வரம் ப்ளஸ் அந்த ஆக்டிங் ஸ்கில்லு தான் சார் என்னை கொண்டு வந்துச்சு. நான் விஜய் கிடையாது, நான் ஆர்ஜே.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. வந்த முதல் நாளே திவாகர் பண்ற அட்ராசிட்டி தாங்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். Because of வந்த உடனே பெருமை பீத்துறது எல்லார்கிட்டயுமே, உள்ள வரவங்க கிட்ட எல்லாம் என்ன தெரியுமா, என்ன பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமையை தேடுறது. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்லி வந்த உடனே வந்துட்டு அவருடைய பழைய விஷயங்களை செஞ்சு காட்ட வேண்டாம் அப்படின்னு விஜய் சேதுபதி சார் சொல்லியும் அதை செய்ய ட்ரை பண்ணார். விஜய் சேதுபதி சார் இல்லை வேண்டாம் உள்ளே போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறமாவும் உள்ளே போயிட்டு டான்ஸ் ஆடுறது அவரை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுன்ற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி, இது ஒண்ணுனா, ரெண்டாவது உள்ள இருக்க எல்லாருமே வந்துட்டு டிஃபேம் பண்றது எப்படின்னு திவாகர் கிட்ட தான் கத்துக்கணும் போல. இதெல்லாம் ஏன் வந்த முதல் நாளே சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டா, ஆமாங்க வந்த முதல் நாளே இதெல்லாம் அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது பிரவீன் காந்தி இயக்குனர் அவர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு பாருங்கண்ணே வந்திருக்கவங்க எல்லாருமே இந்த ஃபீல்டில் இருக்கவங்க, ஆர்ஜே வந்திருக்கவங்க, விஜே வந்திருக்கவங்க எல்லாமே இந்த ஃபீல்டுனே, நான் ஒருத்தன் தானே அதுல இருந்து கிடையாதுண்ணே, பை காட் கிரேஸ் எனக்கு வந்துட்டு கடவுள் கொடுத்த வரம் அது சின்ன வயசுலேருந்தே வந்து நான் டாக்டராக போய் அதுக்கப்புறமா இதில் வந்து நான் ஒருத்தன் தானே இதுல இருந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கேன், நான் ஒருத்தன் தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயுமே பயங்கரமாக வந்துட்டு பெருமை பீத்தை கிறுக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பெருமை கிருத்த தற்பெருமை தர்பூசணி. ஸோ இது வந்துட்டு தற்போது மக்கள் கிட்ட பயங்கரமான ஒரு எரிச்சலை ஏற்படுத்திருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.